கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தருகிற நல்ல வசனத்துக்கு நேராக நான் கடந்து செல்லலாம். ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். ஆமென். தேவனுடைய அழைப்பு இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில எல்லாருக்குமே தேவனுடைய அழைப்பு உண்டு. அவருடைய அழைப்பும் அவருடைய வேர் பிரிப்புதலும் நம்முடைய வாழ்க்கையில இல்லாமல் இருந்தால் நாமும் புற ஜாதிகளைப் போல புற ஜனங்களைப் போல மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருப்போம். அவர் நம்மை தெரிந்து கொண்டு அழைத்து அவருடைய சொந்த ஜனமாய் மாற்றி அவருடைய பிள்ளையாக மாற்றி அவர் இரத்தத்தினாலே கழுவி ஞானஸ்நானம், ராபோஜனம், பரிசுத்த ஆவி மற்றும் அவருடைய வசனங்கள், அவருடைய ஆலோசனைகள், அவருடைய நீதி நியாயங்கள், சட்ட திட்டங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில தந்து அவர் நம்மை அவருடைய சொந்த ஜனமாக மாற்றி வைத்திருக்கிறார். அதற்கு முக்கியமான காரியம், நம்மை அவர் அவருடைய சொந்த ஜனமாய் மாற்ற வேண்டும் என்று அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே நாம் இந்த நாளிலே நிலை நிற்கிறோமா, இல்லை அந்த அழைப்பை விட்டு மாறி இருக்கிறோமா என்று நம்மை சற்று நிதானித்து பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அவர் அழைப்பதென்பது நம்மை தகுதி பார்த்து அழைக்கவில்லை. என்ன வேலை, என்ன படிப்பு, என்ன வீடு, எந்த ஊரை சேர்ந்தவர், எப்படிப்பட்டவர் என்றெல்லாம் அவர் பார்த்து அழைக்கவில்லை. எதுக்குமே தகுதியில்லாத நம்மை அவர் பேர் சொல்லி அழைத்து பேர் பிரித்து அவருடைய பரிசுத்தாவியை தந்து மகிமைப்படுத்தி உயர்த்தி சந்தோஷப்படுத்தி அவரை ஆராதிக்க வைத்து அவரை பாட வைத்து நமக்கு தேவ கிருபையை தந்து பலனை தந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய அழைப்பை விட்டு நாம் பின்வாங்க நினையாமல் அந்த அழைப்பிலே உறுதியாய் இருக்கும்படியாக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அந்த அழைப்பை விட்டு பின்வாங்கும்படியாக சாத்தான் அநேக விதமான துன்பங்களை, அநேக விதமான பிரச்சனைகளை, அதே விதமான குழப்பங்களை இந்த நாட்களிலே விசுவாசிகளுக்குள்ளே தேவ ஜனங்களுக்குள்ளே போடுவது உண்டு. ஆனாலும் தேவன் நம்மை அழைத்தார். அவர் நம்ம மேல ஒரு மதிப்பை வைத்து அவர் அழைத்திருக்கிறார். ஒரு அழைப்பு உண்டாக வேண்டும் என்றால், ஒரு கனமான அழைப்பு உண்டாக வேண்டும் என்றால் அந்த ஆள் மதிப்புக்குரியவராய் இருக்க வேண்டும். இந்த உலகத்துல கூட ஒரு திருமணத்துக்காக இருந்தாலும், ஒரு நிகழ்ச்சிக்காக இருந்தாலும், எந்த ஒரு காரியத்துக்குமா இருந்தாலுமே ஒரு நபரை விசேஷமாய் அழைக்கிறார்கள் என்றால், ஒரு நபரை விசேஷமாய் இன்வைட் பண்றாங்கன்னா அந்த ஆள் ரொம்ப முக்கியமானவங்க தான் இருப்பாங்க. அப்படிதான் நம்முடைய ஆண்டவரும் நாம் அவருக்கு முக்கியமாக, நாம் அவருக்கு வேண்டும் என்று, நாம் அவருடைய பிள்ளையாக அவருடைய ஜனமாக இருக்க வேண்டும் என்று நம்மை அழைத்திருக்கிறார். நாம் அந்த அழைப்பை உதறிவிட்டு நமக்கு பிடித்தது மாதிரி நம்முடைய விருப்பத்தின்படி நாம் நடக்க தொடங்காதபடி தேவன் நமக்கு தந்த அழைப்பிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். தேவன் நமக்கு தந்த அழைப்பிலே நிலைத்திருக்கும்படியாக நம்முடைய வாழ்வை நாம் மாற்ற வேண்டும். ஒருவேளை அவருடைய அழைப்பிலே நாம் இந்த நாளிலே மாறிப்போயிருந்தால், அவருடைய அழைப்பை நாம் புறம்பாக தள்ளிவிட்டு கொண்டிருந்தால், தேவனுடைய சமூகத்தில் முழங்கால் படியிடுங்கள். ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த அழைப்பு, என்னை மதித்து எனக்கு வெகுமதியாக தந்த அழைப்பை நான் இந்த ஒரு நாளிலே, இந்த ஒரு காரியத்துக்காக, இந்த ஒரு விஷயத்துக்காக நான் புறம்பே தள்ளாதபடி நான் உம்முடைய அழைப்பிலே நிலைத்திருக்கும்படியாக எனக்கு பலனை தாரும் ஆண்டவரே. என்னை நெருக்கிற பிரச்சனைகள் அநேகம் உண்டு, என்னை விழத்தள்ள நினைக்கிற பிரச்சனைகள் அநேகம் உண்டு. ஒன்றும் உம்முடைய அழைப்பை விட்டு, உம்மை விட்டு என்னை தூரம் கொண்டு போகாதபடி என்னை உம்முடைய அழைப்பிலே உறுதிப்படுத்தும் என்று நாம் அந்த நாளில் ஜெபிப்போமானால் நிச்சயம் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய நன்மைகளை தருவார். அழைப்பிலே நாம் நாட்டப்பட்டவர்களாய் உறுதியானவர்களாய் காணப்படுவோம். அவருடைய நன்மையை பெற்றுக்கொள்வோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.